வணக்கம் இன்றைய முக்கிய செய்திகள் ஆந்திர மாநிலம் ஹைதராபாத்தில் இருந்து சென்னை பெங்களூருக்கு புல்லட் ரயில் பாதை ஐந்து லட்சம் கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது வருகின்ற அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி வங்கக்கடலில் புயல் உருவாக வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது தேசிய ஜனநாயக கூட்டணி மீண்டும் ஆட்சிக்கு வந்த பின் மாநிலத்தின் வளர்ச்சி மீண்டும் வேகமடையும் என்று பீகாரில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தெரிவித்துள்ளார் எழுபத்தி ஒன்பதாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான ஆயுதங்கள் வாங்க பாதுகாப்பு அமைச்சகம் ஒப்புதல் வழங்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஆயிரத்தி நூற்றி இருபது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் தொண்ணூற்றி ஓராயிரத்தி இருநூறு ரூபாயாகவும் ஒரு கிராம் பதினோராயிரத்தி நானூறு ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு ஒரு ரூபாய் குறைந்து ஒரு கிராம் வெள்ளி நூற்றி எழுபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது திருவண்ணாமலை சாத்தனூர் அணையிலிருந்து நீர் திறப்பு மூவாயிரத்தி எழுநூறு கனடியிலிருந்து நான்காயிரத்தி இரநூத்தி ஒன்பது கனஅடியாக அதிகரித்துள்ளது ஒகனைக்கல் காவிரி ஆற்றின் நீர்வரத்து வினாடிக்கு ஐம்பத்தி ஏழாயிரம் கனஅடியிலிருந்து அறுபத்தி ஐயாயிரம் கனஅடியாக அதிகரித்துள்ளது வாலாற்றில் ஏற்பட்டுள்ள வெள்ளப்பெருக்கால் பாலாஜாபாத் அவலூர் தரைப்பாலத்தில் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது தமிழகத்தில் தூய்மைப் பணியாளர்கள் அனைவருக்கும் தினந்தோறும் மூன்று வேளை இலவச உணவு வழங்க தமிழ்நாடு அரசு அனுமதி வழங்கியுள்ளது தமிழகத்தில் வாக்காளர் பட்டியல் திருத்தப் பணிகள் அடுத்த வாரம் முதல் தொடங்கும் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது சென்னை அடையாறு முகதுவாரத்தில் தூர்வாரும் பணியை முதலமைச்சர் மு அவர்கள் ஆய்வு செய்தார் முகூர்த்த தினம் மற்றும் வார இறுதி நாட்களை முன்னிட்டு ஆயிரத்தி நூற்றி எழுபது சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக போக்குவரத்துக் கழகம் அறிவித்துள்ளது கனமழையின் காரணமாக விடுமுறை அறிவிக்கப்பட்ட மாவட்டங்களில் நாளை பள்ளிகள் செயல்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது பீகார் சட்டப்பேரவைத் தேர்தலில் மகாபந்தன் கூட்டணியின் முதலமைச்சர் வேட்பாளராக தேஜஸ்வி யாதவ் அவர்கள் அறிவிக்கப்பட்டுள்ளார் செப்டம்பர் மாதத்தில் நூத்தி பனிரெண்டு தரமற்ற மருந்துகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக ஒன்றிய அரசின் மருந்து தர கட்டுப்பாட்டு அமைப்பு அறிக்கை வெளியிட்டுள்ளது சென்னை புரத்தில் மேம்படுத்தப்பட்ட தொல்காப்பிய பூங்காவை முதலமைச்சர் மு க அவர்கள் இன்று திறந்து வைக்க உள்ளார் ஐப்பசி மாதத்தின் முதல் சுபமுகூர்த்த நாளான இன்று பத்திரப்பதிவு அலுவலகங்களில் கூடுதல் டோக்கன்கள் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது தமிழகத்தில் இன்று ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடிமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் கோவை மாவட்டத்தின் மலைப்பகுதிகள் நீலகிரி ஈரோடு திருப்பத்தூர் வேலூர் மற்றும் ராணிப்பேட்டை ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது எழுபத்தி ஆறு கால்நடை மருத்துவ பணியிடங்களுக்கு விண்ணப்பிப்பதற்கு வருகின்ற நவம்பர் பதினான்காம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது வங்கக்கடலில் இன்று புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும் என்று வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது திருச்செந்தூரில் நடைபெற இருக்கும் சூரசம்ஹாரத்தை முன்னிட்டு அரசு விரைவு போக்குவரத்துக் கழகம் மூலம் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்று அரசு விரைவு போக்குவரத்துக் கழகம் அறிவித்துள்ளது மேட்டூர் அணை முழு கொள்ளளவாக உள்ள நிலையில் காவிரி ஆற்றில் எந்த நேரத்திலும் வினாடிக்கு அறுபதாயிரம் அடி உபரி நீர் திறக்க வாய்ப்புள்ளதால் மேற்கொண்ட இந்த பதினோரு மாவட்டங்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது தமிழ்நாட்டில் நெல் கொள்முதல் ஈரப்பத அளவை இருபத்தி ரெண்டு சதவீதமாக உயர்த்துவது தொடர்பாக ஆய்வு செய்ய ஒன்றிய அரசு சார்பில் குழு அமைக்கப்பட்டுள்ளது முப்பது ஆண்டு குத்தகை காலம் முடிவுக்கு வந்ததைத் தொடர்ந்து திருச்சியில் உள்ள எஸ்ஆர்எம் குழும ஹோட்டலை தமிழக சுற்றுலாத்துறை கையகப்படுத்தியுள்ளது கோவில் சொத்து கோவிலுக்கே என்ற உயர்நீதிமன்ற தீர்ப்பு வரவேற்புக்குரியது என்று பாஜக மாநில தலைவர் நயினர் நாகேந்திரன் அவர்கள் தெரிவித்துள்ளார் ஒருங்கிணைந்த தொழில்நுட்ப பணிகள் தேர்விற்கான விடைத்தாள்கள் மறுபதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளதாக டிஎன்பிஎஸ்இ அறிவித்துள்ளது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இரண்டு நாள் சுற்றுப்பயணமாக தென்காசி மாவட்டத்திற்கு வருகின்ற அக்டோபர் இருபத்தி ஒன்பது மற்றும் முப்பது ஆகிய இரண்டு நாட்கள் செல்ல உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது தமிழகத்தில் வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதி வரை மழை தொடரும் என்று வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது நாம் தமிழர் கட்சியின் சார்பில் வருகின்ற பிப்ரவரி ஏழாம் தேதி மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நடைபெறவுள்ளதாக அக்கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானவர்கள் தெரிவித்துள்ளார் தாம்பரம் செங்கல்பட்டு இடையே நான்காவது ரயில் பாதை திட்டத்திற்கு ரயில்வே அமைச்சர் ஒப்புதல் வழங்கியுள்ளார் ஆயுதப்படைகளுக்காக நீர்நிலைகளில் செல்லும் ஆறு அதிவிரைவு ரோந்து படகுகளை ஒன்றிய அரசு வாங்க திட்டமிட்டுள்ளது மலேசியாவில் அக்டோபர் இருபத்தி ஆறாம் தேதி தொடங்கும் ஏசியன் உச்சி மாநாட்டில் பங்கேற்க நேரில் செல்லாமல் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் புறக்கணித்ததாக தகவல் வெளியாகியுள்ளது பூண்டி மற்றும் செம்பரம்பாக்கம் ஏரிகளில் இருந்து தண்ணீர் திறப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளதால் கரையோர மக்கள் எச்சரிக்கையுடன் இருக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது நேபாளத்தின் கல்வி நிலையங்களுக்கு சுமார் எண்பத்தி ஓரு பள்ளி பேருந்துகளை இந்திய அரசு இலவசமாக வழங்கியுள்ளது தமிழகத்தில் அரசு துறையில் காலியாக இருந்த நான்காயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ரெண்டு பணியிடங்களுக்கு கடந்த ஜூலை மாதம் பனிரெண்டாம் தேதி நடைபெற்ற குரூப் ஃபோர் தேர்விற்கான முடிவுகளை தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் வெளியிட்டுள்ளது சாத்தனூர் அணையிலிருந்து நீர் நீர்திறப்பு வினாடிக்கு பதினையாயிரம் கனடியாக அதிகரித்துள்ளது திருச்செந்தூரில் கந்தசஷ்டி விழா தொடங்கியுள்ள நிலையில் வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி சூரசம்ஹாரம் நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது சென்னை கிண்டி ரேஸ் கோர்ஸ் கிளப் நிலத்தில் மழைநீர் சேமிப்பு குளங்கள் அமைத்தல் உள்ளிட்ட திட்டங்களை அரசு தொடர்ந்து மேற்கொள்ளலாம் என்று உயர்நீதிமன்றம் அறிவித்துள்ளது வங்கக்கடலில் உருவான ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடைய வாய்ப்பு இல்லை என்று வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் தீபாவளி என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு தீபாவளி வாழ்த்து தெரிவித்துள்ளார் தலைநகர் டெல்லியில் கடந்த நான்கு ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கு தீபாவளி பண்டிகைக்கு பின் காற்று மாசு அதிகரித்துள்ளது குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் இருமுடி கட்டி சபரிமலை ஐயப்பன் சுவாமி கோவிலில் பதினெட்டாம் படி ஏறி ஐயப்பனை தரிசனம் செய்தார் சென்னையில் மழையால் பாதிக்கப்பட்ட ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரம் பேருக்கு காலை உணவு வழங்கப்பட்டது என்று சென்னை மாநகராட்சி தெரிவித்துள்ளது ஈரோடு மாவட்டத்தில் கோபி சக்தி கவுந்தப்பாடி மற்றும் சுற்றுப்புற பகுதியில் பெய்த கனமழையால் பவானி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது மழைக்கால முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பள்ளி கட்டடங்களை பராமரிக்க கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது தீபாவளி பண்டிகையை இந்த ஆண்டு சிவகாசியில் ஏழாயிரம் கோடிக்கு பட்டாசுகள் விற்பனையானதாகவும் இது கடந்த ஆண்டைக் காட்டிலும் ஆயிரம் கோடி ரூபாய் விற்பனை அதிகமாக உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது தீபாவளி பண்டிகையை ஒட்டி ஆறு லட்சம் கோடி ரூபாய்க்கு இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட பொருட்களை மக்கள் வாங்கியதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது ஒகேனக்கல் காவிரி ஆற்றின் தண்ணீர் வரத்து வினாடிக்கு முப்பத்தி ரெண்டாயிரம் கனஅடியாக அதிகரித்துள்ளது வடகிழக்கு பருவமழை தொடங்கியுள்ள நிலையில் பனிரெண்டு மாவட்டங்களுக்கு சிறப்பு அதிகாரிகளை முதலமைச்சர் மு அவர்கள் நியமித்து உத்தரவிட்டுள்ளார் காவலர் வீரவணக்க நாள் விழாவில் நூத்தி எழுபத்தி ஐந்து பேருக்கு பணி நியமன ஆணைகளை முதலமைச்சர் மு க அவர்கள் வழங்கினார் சென்னையில் அறுபது மெட்ரிக் டன் பட்டாசு கழிவுகள் அகற்றப்பட்டுள்ளதாக சென்னை மாநகராட்சி நிர்வாகம் தகவல் தெரிவித்துள்ளது சென்னை ஓபன் மகளிர் சர்வதேச சென்னை சாம்பியன்ஷிப் போட்டி வருகின்ற அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி துவங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்மிபூர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்